வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓவன் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டிலேயே கிரில் சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி கிரில் சிக்கன் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கிரில் சிக்கன் ரெடி பண்ணி அதுக்காக நாங்கள் மயோனஸும் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ இதை இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கிரில் சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரில் சிக்கன் பண்ண போகிறோம். ஸோ கிரில் சிக்கன் பண்ணுறதுக்காக ஒரு முழு கோழி வாங்கி அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கோழியோட எல்லா சைடும் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஏன் வந்து கோழியோட கோழி மேலே இந்த மாதிரி கீரல் போடுறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த மசாலாஸ் எல்லாமே இதில் நல்லா இறங்கி கிரில் சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் இந்த சிக்கனோட எல்லா சைடும் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முழு கோழியில் பார்த்தீங்க அப்படின்னா தோல் எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் இங்கே பாருங்கள் அப்படியே வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு நீங்கள் கிரில் சிக்கன் பண்ணீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் வந்து நான் வந்துட்டு இந்த ஸ்கின்னோட இந்த தோலோட அப்படியே வாங்கியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் ஒரு கோட்டிங் மசாலா அப்ளை பண்ணிக்கலாம். கிரில்லுக்கு மசாலாஸ் வந்து ரெண்டு கோட்டிங் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு கோட்டிங் என்ன அப்படின்னா ஒரு முழு லெமன் ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். முழு லெமன், கொஞ்சம் குட்டி லெமனாக மீடியம் சைஸ் லெமன் இருக்கும், அதை இந்த மாதிரி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் அளவு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. இந்த லெமன் ஜூஸ்லேயே இந்த மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இது ஒரு கோட்டிங் வந்துட்டு நம்ம சிக்கனில் அப்ளை பண்ணிக்கிறோம். முதல்ல இந்த மசாலாவை கோழியோட எல்லா சைடும் நம்ம கீரல் போட்டோம் இல்லைங்களா, எல்லா சைடும் மசாலாஸ் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மசாலாவை இந்த சிக்கனோட எல்லா சைடுமே நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கிறோம். இந்த மசாலாஸ்லாம் சிக்கன்லாம் நல்லா இறங்குச்சு அப்படின்னா சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கும் இன்னும் நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அந்த தந்தூரி சிக்கன் வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்து பாருங்கள். அந்தளவு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அடிக்கடி வீட்டில் பண்ணுவீங்க. இப்போ இந்த சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம்.
கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணே மூணு கிராம்பு, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், மிளகு, இது மூணுமே ஈவனாக ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இப்போ இது எந்த இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவு நல்லா பவுடராக அடிச்சு பவுடராக அரைச்சிக்கணும். பவுடராக அரைச்சதுக்கப்புறம் இதில் இன்னும் சில மசாலாஸ் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது இதில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணுற மசாலாஸ் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா முதல் கோட்டிங்க்கு நம்ம வந்துட்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டாவது கோட்டிங்க்கும் நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ அதனால் உப்பு மட்டும் பார்த்து நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கிரில்லுக்கு செகண்ட் கோட்டிங் மசாலா ரெடி பண்ணணும். ஒரு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாம் ரெடி பண்ண பார்த்தீங்களா இந்த மசாலாஸ், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்னடா இந்த கலராக இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் மசாலா அரைச்ச அதே மிக்சி ஜார்லேயே அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், செகண்ட் கோட்டிங் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த தயிர்லேயே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிர் வந்து நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சிக்கனில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் வந்து சிக்கனில் மசாலாஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து ரெடி பண்ண இந்த மசாலாவையும் இந்த சிக்கனில் சேர்த்து நல்லா சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சிக்கனோட எல்லா சைடும் மசாலாஸ் படுற மாதிரி நல்லா பெதறி விட்டுக்கோங்க. நீங்கள் இதே மாதிரியே ரெண்டு தடவை மசாலா கோட்டிங் அப்ளை பண்ணிவிட்டு கிரில் சிக்கன் செஞ்சு பாருங்கள். கிரில் சிக்கனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மசாலா ரெடி பண்ணும்போது ஒரு சில பேர் வந்துட்டு சிக்கன் மசாலா சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட தோணும். உங்களுக்கு விருப்பம்னா அதையும் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சி கூட இந்த பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ மசாலா சிக்கனோட எல்லா சைடும் படுற மாதிரி சூப்பராகவே அப்ளை பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் ரெண்டு கோட்டிங் மசாலா அப்ளை பண்ணி சிக்கன் கிரில் பண்ணி பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றத விட இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி சிக்கனோட ரெண்டு காலையும் சிக்கனோட ரெண்டு ரெக்கையும் இந்த மாதிரி ஒரு நூலில் கட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண இந்த முழு கோழி மசாலாவை அப்படியே ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஏன்னா இந்த மசாலா எல்லாமே இந்த கோழியில் வந்து நல்லா இறங்கணும். அதனால் ஒரு மூணு மணி நேரம் போல் ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லா ஊறட்டும். ஃப்ரிட்ஜிலலாம் எதுவும் வைக்க தேவையில்ல. மூணு மணி நேரம் மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் கூட உங்களுக்கு டைம் இருந்தால் ஊற வச்சுக்கலாம். நல்லா சிக்கன் ஊறினா மட்டும்தான் கிரில் வந்து நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ அதை ஒரு மூடி போட்டு த்ரீ மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், சிக்கனை ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நான் வந்துட்டு மசாலாவில் ஊற வச்சுருக்கேன். சூப்பராகவே சிக்கன் ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வாங்க கிரில் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு சைடும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சிக்கனை வந்து எல்லா சைடும் திருப்பி போட்டு சூப்பராகவே குக் பண்ணியாச்சு. சிக்கனும் சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கிரில் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் லைட்டாக ஆயில் தடவிக்கலாம். இப்படி எல்லா சைடும் திருப்பி போட்டு இந்த ஸ்மோக்லேயே நல்லா பாயில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி கைப்பிடி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் மேலே கூட தூக்கிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஸ்மோக்கில் நமக்கு அந்த கிரில் சிக்கன் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கிரில் சிக்கனோட டேஸ்ட்டே அந்த அந்த ஸ்மோக் வர்றது தான். ஸோ அடுப்பு கொஞ்சம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா அப்படியே கருகி லைட்டாக அப்படியே அந்த ஸ்மோக்கில் கருகும் பாருங்கள். அந்த இடம் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வீட்டிலையே சூப்பராக ஒரு முழு கோழியை கிரில் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டை இந்த சிக்கனை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் அட்டகாசமாக இருக்கும். இது கூட மயோனைஸ் நீங்கள் ரெடி பண்ணி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது போன்று நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.